திருவண்ணாமலை மாவட்டம் பொன்னூர் கிராமத்தில் விவசாய நிலத்திற்கு வழிவிடாமல் தனியார் நிறுவனம் ஒன்று சோலார் பிளான்ட் அமைத்ததால் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தனியார் நிறுவனம் ஒன்று முப்பது ஏக்கர் விவசாய நிலங்களை விலைக்கு வாங்கி விவசாய நிலத்திற்கு வழிவிடாமல் சோலார் பிளான்ட் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. அங்கு எழுப்பப்பட்டுள்ள சுற்றுச்சுவரால் பல விவசாயிகளால் தங்கள் நிலங்களுக்கு செல்ல முடியவில்லை. இது சம்பந்தமாக வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
நாங்க இரநூறு இரநூறு வருஷமா நாங்க இங்க தான் பயிர் வச்சு நாங்க இங்க தான் பொழப்ப நடத்தினுக்கிறோம். நேத்து வந்து சோலார் கம்பெனி வந்து இந்த மூணு மாசமா வந்து ஃபுல்லா காம்பவுண்ட் போட்டு லாக் பண்ணிட்டாங்க. எங்க விவசாயத்தினால பாதிக்கப்படுது. எங்களுக்கு வழி விட மாட்றாங்க. எங்களுக்கு தேவை வழி வேணும் சார். எங்களுக்கு குழந்தை குட்டிங்கெல்லாம் நாங்க இதை வச்சுதான் இதை வச்சா சார் நாங்க பொழைக்கணும். நாங்க வேற எந்த வேலைக்கும் நாங்க போறது இல்லை. விவசாயம் தான் சார் நாங்க பயன்படுத்தின்னு இருக்கிறோம் நாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.